திருவள்ளூர் மாவட்டம் ஆண்டார்குப்பம் பெரவள்ளூர் பெரிய ஏரி நீர்நிலை மற்றும் மயானத்தை தனி நபர்கள் ஆக்கிரமித்துள்ளதால் அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியத்துக்குட்பட்ட ஆண்டார்குப்பம் ஊராட்சியில் அடங்கிய பெரவள்ளூர் கிராமத்தில் chennai கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலை அருகில் ஏரி ஒன்று உள்ளது. இந்த ஏரி அருகில் போரக்ஸ் நகர் மற்றும் எம்ஜிஆர் நகர் பொதுமக்கள் நல்லடக்கம் செய்யக்கூடிய மயானமும் இருந்தது. அதே இடத்தில் அப்பகுதி மக்கள் பயன்படுத்தும் 50 ஆண்டுகள் பழையன முனீஸ்வரர் ஆலயமும் உள்ளது. இந்த நிலையில் தனி நபர்கள் ஆக்கிரமிப்பு செய்து சுடுகாடு இருந்த பகுதியை சமன் செய்து ஏரியை சுற்றிலும் வேலி அமைப்பதற்கான கம்பங்களை நட்டுள்ளனர். இந்த பகுதியில் மிக பழமையான கருவேல மரங்களை அழித்து பின்னர் அப்பகுதி மக்களின் ஆட்சேபனையால் அப்பணிகள் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் தற்போது மீண்டும் அப்பகுதியில் கம்பங்களை நட்டு சாலை அமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதற்காக கற்களை கொட்டி பாதை அமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்து சுடுகாடு மற்றும் நீர்நிலையை அழித்து சாலையை அமைப்பவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதனால் அப்பகுதி மக்கள் பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் சோழவரம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். மேலும் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான இந்த ஏரியில் ஆக்கிரமிப்பு செய்துள்ள தகவலை பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கும் தெரிவித்துள்ளனர். இந்த விஷயத்தை மூன்று துறை அதிகாரிகளும் உடனடியாக கவனத்தில் கொண்டு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.